வணக்கம். நா. பார்த்தசாரதி அவர்களின் சிறுகதைகள். தெருவோடு போனவன். கையில் மணிக்கட்டின் மேல் கடிகாரம் ஓடிக்கொண்டிருந்தது. அப்படித்தான் வாழ்க்கையும் தெருவில் யாரோ சாவி கொடுத்து முடுக்கிய மாதிரி ஓடிக்கொண்டிருந்தது. நவராத்திரி கொலுவுக்கு வீட்டுக்கு வீடு போகும் பெண்கள் பட்டுப்பூச்சிகள் மாதிரி தெருவில் அங்கும் இங்கும் போய் வந்து கொண்டிருந்தனர். பூக்கார பெண்கள், ரிக்ஷா வண்டிகள், கார்கள், பாதசாரிகள், தெரு அதிர ஓடும் லாரிகள் எல்லாம் கண்களுக்கு முன் வேகமாக சுழன்று கொண்டிருந்தன. மாமி, மாமி, கதவை திறங்க மாமி. அப்போதுதான் செடியிலிருந்து கொய்து கொண்டு வந்த ரோஜா மலர் போல 6 வயது சிறுமி ஒருத்தி கையில் குங்குமச்சிமிழோடு கதவை தட்டினாள். தோளிலிருந்து நழுவிய வெள்ளை புடவையை நேர் செய்து கொண்டு ஜன்னலோரத்திலிருந்து எழுந்து போய் கதவை திறந்தேன். குங்குமம் எடுத்துக்கோங்க மாமி, எங்காத்திலே கொலு, நான் கிருஷ்ணன் வேஷம் போட்டுண்டு டான்ஸ் ஆட போறேன், நீங்க அவசியம் பார்க்க வரணும். எனக்கு சுரீரென்று இதயம் அடிவாங்கியது போல வலித்தது. கண்ணோரங்களில் ஈரம் கசிந்து விட்டது. நான் குங்குமம் வச்சுக்கப்படாது குழந்தை, உன் டான்ஸை பார்க்கறதுக்கு கட்டாயம் வரேன். நீ சமத்தோ இல்லையோ, அடுத்தாத்துல போய் கொடு. ஐயய்ய, இதென்ன மாமி, எங்க அம்மா உங்க மாதிரி தானே இருக்கா? அம்மா தினம் 2-3 தரம் குங்குமம் பொட்டு வச்சுக்கிறாளே, நீங்க ஏன் வச்சுக்கப்படாது? நான் அதுக்கு கொடுத்து வைக்கலே அம்மா, என்ன செய்யறது? குங்கும பொட்டு வச்சுண்டா உங்க முகத்துக்கு எவ்வளவு நன்னா இருக்கும் தெரியுமா? கொஞ்சம் உட்காருங்க மாமி, நானே வச்சு விட்டுடறேன். துரு துருவென்று இருந்த அந்த குழந்தையின் மலர்ந்த விழிகள் அகன்று விரிந்து ஆவலோடு என் முகத்தை கெஞ்சுகிற பாவனையில் ஊடுருவி நோக்கின. நான் பூவையும் மஞ்சளையும் குங்குமத்தையும் இழந்தவள். அந்த குழந்தை அவற்றின் நிறைவான மங்களமயமான பவித்திரம் செறிந்த வாழ்வை நோக்கி வளர்ந்து கொண்டிருப்பவள். என் பயங்கரத்தை, என் சோகத்தை, என் அமங்கலத்தை அதற்கு புரிய வைக்க முயற்சி செய்வதை விட அதன் கெஞ்சுதலுக்குத்தான் தற்காலிகமாக நான் பணிந்துவிட்டால் என்ன? குழந்தையையும் தெய்வத்தையும் ஏமாற்றக்கூடாது. அப்படி ஏமாற்றும் போது நாமே நம்மை அறியாமல் ஏமாற்றிக் கொள்கிறோம் என்று கேள்விப்பட்டிருந்தேன் நான். பாவமோ புண்ணியமோ, ஆகுமோ ஆகாதோ, அவற்றையெல்லாம் பற்றி எனக்கு கவலை இல்லை. அந்த குழந்தை ஏமாந்து போய் நிராசையோடு திரும்பக்கூடாது, அதுதான் எனக்கு முக்கியம். நான் குனிந்து உட்கார்ந்தேன். என் நெற்றி அந்த புன்னகை நிறைந்த குழந்தையின் முகத்தை நோக்கி அன்னார்ந்தது. தளதளவென்றிருந்த அந்த பிஞ்சு கையின் விரல்கள் ஆவலோடு குங்குமச்சிமிழில் நுழைந்தன.
என் நெற்றி சிலிர்த்தது. பயங்கரமும் புலகமும் சமமாக விரவிய ஓர் உணர்வின் சலனம் என் உடல் முழுவதும் பரவியது. மயிர்கால்கள் குத்திட்டு நின்றன. அந்த இளம் உள்ளத்தின் திருப்திக்காக என் முதிர்ந்து மரத்துப்போன மனத்தின் வேதனைகளை அடக்கிக் கொண்டு சிரிக்க முயன்றேன். பள்ளிக்கூடத்தில் படிக்க வரும் எண்ணற்ற குழந்தைகளை பாடம் சொல்லிக் கொடுக்கும்போது காண்கிறேன். அப்போதெல்லாம் மனத்தில் சாதாரணமான வெறும் சாந்தி தான் நிலவுகிறது. ஆனால் இந்த குழந்தை, இது தெய்வலோகத்தில் சிருஷ்டியின் திறனெல்லாம் சேர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான மலர். இதயத்தின் நிராசைகளை எல்லாம் அழித்து நெஞ்ச விளிம்பில் பொங்கும் ஆசை குமுறலை வளர்க்கும் நிர்மால்யம். மாதுளை அரும்பு போன்ற அந்த பிஞ்சு விரல்கள் என் சூனிய நெற்றியை நெருடின. குங்குமம் புருவங்களில் சிதறி விழுந்தது. எப்படி மாமி, கண்ணாடியில பாருங்கோ, நன்னா பொட்டு வச்சிருக்கேன். ஆகட்டும், கட்டாயம் பார்க்கிறேன். நீ போயிட்டு வரியா? நீங்க கொலுவுக்கு வரணும், மறந்துடப்படாது. அவசியம் வரேன். வந்து உன் டான்ஸை பார்க்க வேண்டாமோ? பூமியில் உருளும் சண்பக பூப்பந்து போல் அந்த சிறுமி திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே குங்குமச்சிமிழோடு அடுத்த வீட்டிற்கு போனாள். வாசல் கதவை சாத்திவிட்டு மறுபடியும் ஜன்னலோரத்து நாற்காலியில் போய் சாய்ந்தேன். எதிரே நாற்காலி நிறைய பள்ளிக்கூடத்து காம்போசிஷன் நோட்டுகள், அருகே சிவப்பு மை நிறைந்த மைக்கோடு, கட்டை பேனா. கைக்கடிகாரத்தில் 7 மணி ஆகியிருந்தது. வழக்கமாக டியூஷனுக்கு வருகின்ற பெண்களை இன்று இன்னும் காணவில்லை. எனக்கென்று வாழ எதுவும் இல்லை. வெள்ளை வாயில் புடவையை புரள புரள கட்டிக்கொண்டு கால் செருப்பு தேய பள்ளிக்கூடத்துக்கு போய்விட்டு வரும் இந்த உத்தியோகம்தான் ஆசையின் ஒரே சாதனம். வாழ்வு அழிந்துவிட்டது. வருஷங்கள் பல கழிந்துவிட்டன. ஆனால் ஆசை அழியவில்லை. உள்ளத்தால் விதவையாக, உடம்பால் வாத்தியாரம்மாவாக காலம் போய்க் கொண்டிருக்கிறது. காலத்தோடு காலமாக நானும் போய்க் கொண்டிருக்கிறேன். சிறை போன்ற வாழ்வு, பெரிய வீடு, ஒடுங்கி போன வாழ்வின் சிறிய பிம்பம். உயிரோடு பிணமாக உலாவி வருகிறேன். மனத்தின் சாந்தியை மங்காமல் காப்பாற்றும் இந்த உத்தியோகமும் இல்லை என்றால் என்றைக்கோ தூக்கு கயிறோ கொள்ளை கிணறோ இந்த ஏழை ஆத்மாவை பலி கொண்டு போயிருக்கலாம். அதில் வியப்பென்ன, பயங்கரம் என்ன? வாழ முடியாதவர்களுக்கு, எல்லைக்கு அப்பால் பிடித்து தள்ளப்பட்டவர்களுக்கு சாவு ஒரு சஞ்சீவி அல்லவா? டீச்சர், டீச்சர், கதவை திறங்க டீச்சர். எழுந்திருந்து போய் கதவை திறந்தேன். குஞ்சுவும் ராஜமும் தான் வந்திருந்தார்கள். என்னடி இது, நீங்க புஸ்தகம் கொண்டு வரலையா? இல்லை டீச்சர். இப்போ என்ன காரியமா வந்தீங்க ரெண்டு பேரும்?
ராஜமும் குஞ்சுவும் பதில் சொல்லாமல் என் முகத்தையே வெறித்து வெறித்து பார்த்தனர். பின் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னடி, என் முகத்திலே ஏதாவது எழுதி ஒட்டிருக்கா? கேட்டதுக்கு பதில் சொல்லாம இப்படி பார்க்குறீங்க? இல்லை டீச்சர், நீங்க ஒரு நாளும் நெத்தியில குங்குமம் வச்சுக்க மாட்டீங்களே, இன்னைக்கு மட்டும் வச்சுட்டீங்களே. என் தவறு எனக்கு அப்போதுதான் புரிந்தது. குழந்தை போனதும் அதை நான் அழித்திருக்க வேண்டும். மறந்துவிட்டது. ஓ, இதை சொல்கிறீர்களா? இது வந்து இதை ஒரு குழந்தை விளையாட்டுக்காக வற்புறுத்தி இட்டுட்டு போச்சு என்று சொல்லிக்கொண்டே அவசர அவசரமாக அதை அழித்தேன். ஏன் டீச்சர் அழிச்சிட்டீங்க? உங்க நெத்திக்கு அழகா இருந்ததே. அது சரி, வந்த காரியத்தை சொல்லுங்க. நவராத்திரி முடிகிற வரைக்கும் கொலுவுக்கு இருக்கணுமாம், டியூஷன் வேண்டாம்னு அம்மா சொல்ல சொன்னாங்க. சரி, போயிட்டு வாங்க. அப்போ இன்னும் 7-8 நாளைக்கு டியூஷனுக்கு வரமாட்டீங்க இல்லையா? ஆமாம் டீச்சர். தலை நிறைய மல்லிகைப்பூ கொத்து கொத்தாக அசைய சடை குஞ்சங்கள் ஆட ராஜமும் குஞ்சுவும் தெருவில் திரும்பி நடந்து மறைந்தார்கள். பொட்டை அழித்து விட்டேன். மீண்டும் ஒரு பிரமை. அந்த குழந்தையின் பட்டு கையில் உள்ள பிஞ்சு விரல்கள் நெற்றியில் அழுத்தி குங்குமத்தை தேய்ப்பது போல ஒரு உணர்வு. சுருட்டை சுருட்டையாக மயிர் புரளும் முன் நெற்றிக்கும் அடர்ந்த புருவங்களுக்கும் இடையே அந்த உணர்வின் விளைவாக ஒரு கிளுகிளுப்பு ஊடுருவிக் கொண்டிருந்தது. எண்ணங்களின் அடக்க முடியாத வேகம். சிறைப்பட்ட தண்ணீர் உடைத்து கொண்டு பெருகுவது போல இதய வெளியில் பாய்ந்து கொண்டிருந்தது. ஒரு பெண் கல்யாணமாகாமல் அனாதையாக வாழ்ந்துவிடலாம். கல்யாணமான பின் கணவனுக்கு முந்திக் கொண்டு இறந்து விடலாம். ஆனால் வாழ வேண்டிய பருவத்தில் வாழ்கின்றவர்களுக்கு நடுவே வாழாதவளாக விதவை என்ற பெயரில் உயிரோடு இருப்பதைப் போல சித்திரவதை வேறில்லை. புஷ்பங்களுக்கு நடுவே கிடந்து புரளும் சுகம் போல யவ்வன மலர்களாகிய பெண்களின் பள்ளிக்கூடத்தில் பாட்டு சொல்லிக் கொடுக்கும் வேலையை ஏற்றுக்கொண்டேனோ இல்லையோ, அதனால் தான் பிழைத்தேன். மனம் வழி தவறிய ஆசைகளின் ஒழுங்கற்ற மார்க்கங்களிலோ ஆசைகளின் கொட்டத்துக்கு முடிவு காட்டும் சாவிலோ செல்லாமல் பொறுத்து கொண்டு செல்வதற்கான காரணம் குழந்தைகளின் முகம்தான். இன்னும் 10-12 நாட்களுக்கு பள்ளிக்கூடம் கிடையாது. தசரா விடுமுறை. ராஜமும் குஞ்சுவும் கூட டியூஷனுக்கு வருவதற்கில்லை என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். தனிமை, தனிமை. இந்த பெரிய வீட்டில் சிறிய உள்ளம் அலைமோதும் ஏக்கத்தினிடையே எப்படித்தான் தத்தளிக்கப் போகிறதோ? எண்ணங்களை எண்ணி பார்ப்பதற்கே நேரமில்லாமல் மனத்தை மற்றவர்களுக்கு நடுவே அவர்களுடைய கோலாகலத்தில் மூழ்கச் செய்துவிட்டால் வாழ்வின் அமங்கலமான பயங்கரம், தனிமையின் ஏக்கம் எல்லாம் மறந்துவிடும். போர்வையால் உடலை மூடிக்கொண்டதும் அதுவரை வெடவெடக்கச் செய்து கொண்டிருந்த குளிர் மறைகின்ற மாதிரி.
கண்களை சொருகிக் கொண்டு தூக்கம் இமை வழியே கனமாக இறங்கிக் கொண்டிருந்தது. மணி 9 கூட ஆகவில்லை. வழக்கமாக தூங்குகின்ற நேரமும் இல்லை அது. ஆனால் என்னவோ தெரியவில்லை, காரணத்தை சொல்லிக்கொண்டா வருகிறது தூக்கம். அப்படியே நாற்காலியில் தலையை சாய்த்தேன். சாப்பாடு, அதை பற்றிய ஞாபகமே எனக்கு உண்டாகவில்லை. ஜன்னல் வழியே புகுந்த தெருவோரத்து பன்னீர் மரத்தின் குளுமையான வாசனை நிறைந்த காற்று முகத்தில் ஜிலுஜிலுவென்று விளையாடியது. இந்த காற்றின் ஸ்பரிச சுகத்திற்கு வேறு உவமை சொல்ல வேண்டுமானால் அந்த குழந்தையின் பிஞ்சு விரல்கள் என் நெற்றியில் பொட்டிட்டனவே, அந்த ஸ்பரிச சுகத்தை தான் சொல்ல வேண்டும். நெற்றியில் பளபளவென்று கருமை மின்னும் சாந்து போட்டு வைத்துக் கொள்கிறேன். நாசித்வாரங்களை தெய்வலோகத்திற்கு இழுத்துச் செல்லும் மனம் மிக்க குடைமல்லி சரத்தை பந்து பந்தாக சுருட்டி தலையில் வைத்துக் கொள்கிறேன். ரோஜா நிற ஜார்ஷெட் புடவை உடலில் பட்டும் படாதது போல மென்மையாக ஒட்டி கொண்டிருந்தது. கையில் தேங்காய் பழக்குடையை எடுத்துக்கொண்டு அம்மன் சன்னதிக்குள் நுழைகிறேன். கோவில் வாசலில் யாரோ ஒரு சிறுமி இரைந்து கத்தி என்னை கூப்பிடுகிறாள். திரும்பி பார்க்கிறேன். கையில் எண்ணெய் கிண்ணத்துடன் அந்த சிறுமி சிரித்து கொண்டு நிற்கிறாள். மாமி, மாமி, இப்ப நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா? எங்க அம்மா கூட இவ்வளவு அழகில்லை. அழகின் அளவுக்கு வரம்பு கட்டி விடுகிறவளைப் போல அந்த சிறுமி இரண்டு கையையும் நீட்டி விரித்து உதடுகளை குவிய வைத்துக்கொண்டு மலர மலர கண்களை விழிக்கிறாள். கையை விரித்த போது வலது கையில் இருந்த எண்ணெய் கிண்ணம் கீழே விழுந்து எண்ணெய் கொட்டிவிடுகிறது. ஐயையோ, எண்ணெய் கொட்டிடுத்தே மாமி, எங்க அம்மா கோவில் விளக்கிலே விட்டுட்டு வர சொன்னாலே, இன்னைக்கு அடிதான் வாங்க போறேன். விளக்கை விட்டுட்டேன்னு அம்மா கிட்ட போய் பொய் சொல்லிடேன். பொய் சொல்லப்படாத மாமி, அம்பாள் கண்ணை அவிச்சுப்படுவா. பாவம், சிறுமியின் கண்களில் உலகெங்கும் தேடினாலும் காண கிடையாத பயபக்தியின் சாயல் மின்னுகிறது. அழாதே, வாசல்லே எண்ணெய் கடை இருக்கு, இந்தா இந்த காசை கொண்டு போய் கொடுத்து கிண்ணத்திலே எண்ணெய் வாங்கிண்டு வா, அதுவரை நான் இங்கேயே நிற்கிறேன். ஒரு முழு ஓரணா நாணயத்தை அந்த குழந்தையின் கையில் வைக்கிறேன். தங்க குத்துவிளக்கு ஒன்று கையும் காலும் பெற்று ஓடின மாதிரி குடுகுடுவென்று கிண்ணத்தோடு கோயில் வாசலில் இருந்த கடையை நோக்கி ஓடுகிறாள் சிறுமி. அவள் கிண்ணத்தில் எண்ணெயை வாங்கி கொண்டு ஓடி வருகிறாள். சிறுமியின் கையை பிடித்து கொண்டு சன்னதிக்குள் நுழைகிறேன். கோவில் மணி பாவத்தின் மேல் விழும் சவுக்கடியைப் போல கணீர் கணீர் என்று முழங்குகிறது. நான் விழித்து கொண்டேன். கனவு கலைந்து விட்டிருந்தது. தொலைவில் இருந்த மாதா கோவிலின் கால அறிவிப்பு மணி 12 முறை அடித்து ஓய்ந்து கொண்டிருந்தது. மணி அடித்து ஓய்ந்த பின்பும் ஒலியின் அலைகள் சிறிது நேரம் ஓயாமல் செவித்துளைகளில் கிணுகிணுத்துக் கொண்டிருந்தன. கனவு கலைந்து விட்டது. கனவை பற்றிய இனிய நினைவுகள் மனத்திலிருந்து கலையவே இல்லை. ஓசை ஓய்ந்தது, ஆசை ஓயவில்லை. மனம் மரத்து போகவில்லை. விந்தைதான்.
விளக்குகளை அணைத்துவிட்டு படுக்கையை விரித்து படுத்தேன். சுற்றிலும் நித்திரைக்கு நடை பாவாடை விரித்து வைப்பது போல ஒரே இருட்டு. ஜன்னலுக்கு வெளியே தெருவிளக்குகள் உறங்காமல் ஒடுங்காமல் கடமை வீரர்களைப் போல் எரிந்து கொண்டிருந்தன. என்னை சுற்றிலும் இருட்டு, இருட்டைச் சுற்றிலும் நான். இருளில் உறங்கும் இருளைப் போல வாராத உறக்கத்தை வரவழைக்க முயன்று வலிய கண்களை மூடிக்கொண்டு பார்த்தேன். கவலைக்கும் உறக்கத்திற்கும் என்ன பகைமையோ தெரியவில்லை. பொழுது விடிந்தது. விடிந்த வேகத்தில் வளர்ந்தது. காலை நண்பகலாகி, நண்பகல் பிற்பகலாகி, பிற்பகல் மாலை என்ற பெருங்கிடங்கில் வந்து தேங்கியது. மாமி, மாமி, கதவை திறங்க மாமி. வரத்தை நாடி ஓடும் பக்தனைப் போல ஓடிப்போய் கதவை திறந்தேன். அந்த தெய்வீக குழந்தை கையில் குங்குமச்சிமிழோடு நின்று கொண்டிருந்தாள். நான் நேற்று போலவே மண்டியிட்டு உட்கார்ந்து கொண்டேன். சிறுமி சிரித்துக்கொண்டே என் புருவங்களுக்கிடையே குங்குமம் தோய்ந்த பிஞ்சு விரல்களை அழுத்தினாள். என் நெற்றி நரம்புகளுக்குள் குபுகுபுவென்ற மின்சாரத்தை அள்ளி பாய்ச்சியது அந்த ஸ்பரிசம். அவளுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. அவளோடு சேர்ந்து கொண்டு நானும் சிரித்தேன். மீண்டும் என்னை கொலுவுக்கு வரச் சொல்லி வற்புறுத்திவிட்டு போய் சேர்ந்தாள் அந்த சிறுமி. திறந்த கதவை அடைத்தேன். இதயத்தையும் நினைத்த போதெல்லாம் இப்படி அடைத்துவிட முடியுமானால் எவ்வளவு நன்றாக இருக்கும். ஜன்னலோரத்து நாற்காலியில் என் உடம்பை சரணடைத்தேன். தெருவோரத்து காட்சிகளை கண்கள் பிடித்து கொண்டன. சாரி சாரியாக நகைகளும் புதுப்புடவைகளும் மின்ன, நெற்றி நிறைய திலகமும் தலை நிறைய பூவுமாக கொலு வீடுகளுக்கு சென்று வரும் பெண்கள் தெருவை நிறைத்து சென்று கொண்டிருந்தனர். ராஜமும் குஞ்சுமும் வந்து கதவை தட்டினார்கள். ஏதோ கல்யாண பெண்கள் மாதிரி உடலெல்லாம் மினுக்க ஒரு அலங்காரம், தலை நிறைய பூ. கொலுவுக்கு செய்தது என்று ஏதோ பட்சணங்களை கொண்டு வந்து வைத்துவிட்டு விடை பெற்று கொண்டு போனார்கள். மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ முழம் அரையனாதான். இதயத்தின் அந்தரங்கமான மூலையொன்றில் வெட்கத்தை மறந்து தனிமையின் துணிவில் ஒரு சிறு ஆசை துளிர்த்தது. ஏய் பூ, இங்கே கொண்டா. எனக்கு எங்கிருந்துதான் அவ்வளவு துணிச்சல் வந்ததோ எனக்கே தெரியவில்லை. யாரும்மா, நீங்களா கூப்பிட்டீங்க? ஆமாம், வா. பூக்காரன் என்னை ஒரு தினுசாக பார்த்து கொண்டே கூடையை என் வீட்டு வாசலில் கொண்டு வந்து இறக்கினான். 4 முழம் நல்ல மல்லிகை பூவை பார்த்து கொடு. அவன் பூவை கொடுத்தான். நான் காசை கொடுத்தேன். ஏம்மா, வீட்டுக்கு வேற யாராச்சும் வந்திருக்காங்களா? ஏன், எதற்காக இப்படி கேட்கிறே நீ? இல்லே, பூ வாங்குறீங்களே அதனாலே கேட்டேன். நீங்க தான் வச்சுக்க மாட்டீங்களே. அவன் போய்விட்டான்.
பூவோடு ஒரு அர்த்தம் நிறைந்த கேள்வியையும் என்னிடம் தொடுத்துவிட்டு போய்விட்டான். இதயத்தின் அடி விளிம்பில் ஜிலுஜிலுவென்று ஆடிக்கொண்டிருந்த ஆசையின் இளந்தளிர் வெடவெடவென்று நடுங்கியது. பூவை வைத்து கொள்ள இடமுண்டு, தலை இருக்கிறது, அதுவும் இல்லாவிட்டால் தரை இருக்கவே இருக்கிறது. அந்த கேள்வி, அதை எங்கே வைத்துக் கொள்வேன்? இதயத்தில் வைத்து கொண்டால் இதயம் வெந்து போய்விடுமே. முடிவில் ஆசைக்குத்தான் வெற்றி. தொலைதூரத்தில் மங்கிக் கொண்டிருந்த மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ என்னும் அவனுடைய குரலின் ஒடுங்கிய தொனியைப் போலவே அந்த கேள்வியும் ஒடுங்கிவிட்டது. கதவை உட்புறமாக தாளிட்டு கொண்டேன். உள்ளே போய் அலமாரியை திறந்தேன். மழைக்காலத்து அருவியின் பிரவாகத்தைப் போல கள்ளத்தனமான அந்த ஆசை உள்ளத்தை சிறிதாக்கிவிட்டு தான் பெரிதாகிக் கொண்டிருந்தது. எதிரே பெரிய நிலைக்கண்ணாடி வஞ்சகமில்லாமல் 28 வயது வாலிபத்தின் பெண்மை அழகை அப்படியே காட்டியது. என்றோ நடந்து என்றோ பாழாகவும் போன கல்யாண கூரை புடவையை நடுங்கும் கைகளால் பிரித்து கட்டிக்கொண்டேன். அலமாரிக்குள் கைப்பெட்டி நிறைய அடைப்பட்டு கிடந்த எல்லா நகைகளும் என் உடலில் தத்தம் பதவிகளை அடைந்தன. காதுகளில் வைரத்தோடுகள் மின்னின. கழுத்தில் நெக்லஸ், இரட்டை வட சங்கிலி, காசு மாலை, கை நிறைய பொன் வளையல்கள், மூக்கில் சுடர் தெரிக்கும் மூக்குத்தி, நெற்றியில் அந்த குழந்தை தீற்றிவிட்டு போன மெல்லிய குங்கும கீறல். தலையை வட்டமாக முடிந்து கட்டி பிச்சோடா போட்டு 4 முழம் மல்லிகை பூவையும் சந்திரப்பிறை போல் சூட்டி கொண்டேன். பூவை சூட்டி கொள்ளும் போது மட்டும் கைகள் கொஞ்சம் நடுங்கின. பூக்காரன் கேட்டுவிட்டு போன அந்த கேள்வி சாட்டையை சொடுக்கி உதறியது போல மனத்தில் ஒரு மின் வெட்டு வெட்டியது. கண்ணாடி வாழ்க! வெள்ளைப்புடவையும் மூலிக்காதுகளுமாக பாலைவனம் போலிருந்த என்னை 10 நிமிஷங்களில் யவ்வனம் ததும்பி வழியும் பருவ அழகு நிரம்பிய சுமங்கலியாக காட்டிவிட்டதே. இப்படி தெருவில் இறங்கி நடந்தால் நான் விதவை என்று சத்தியம் செய்தால் கூட யாரும் நம்ப மாட்டார்களே. கனமான பட்டுப்புடவை வழுக்கலும் மொடமொடப்புமாக உடம்பை யாரோ கட்டி தழுவுகிற மாதிரி எவ்வளவு இதமாக இருக்கிறது. என்னை அறியாமலே என் வாய் தானாக ஒரு புன்னகையை இதழ் ஓரங்களிடையே நழுவ விட்டது. கண்ணாடியில் பார்க்கிற போது அந்த புன்னகை என்னையே ஒரு மயக்கு மயக்கி கிறங்க வைத்தது. அலமாரியை சாத்திவிட்டு கண்ணாடிக்கு முன்பிருந்த கூடத்து பக்கம் வந்தேன். லேடிஸ் வாட்சின் சிறிய எண்கள் தெரியவில்லை. விளக்கை போட்டு மணிக்கட்டை உயர்த்தி கை கடிகாரத்தில் மணி பார்த்தேன். 7:30 மணி ஆகியிருந்தது.
சில நிமிஷங்களுக்குள் வாழ்க்கையின் ஓரத்தில் ஒதுக்கியிருந்த என்னுடைய எல்லா அமங்கலங்களும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விட்டதாக ஒரு பிரமை. அதற்கு பதிலாக இதுவரை கிடைக்காமல் இருந்த அல்லது கிடைக்க விடாமல் தடுத்து கொண்டிருந்த சகல சௌபாக்கியங்களும் பூரணமாக கிடைத்து சுமங்கலியாக வாழ்வின் மலையுச்சியில் நிற்பதாக ஒரு எண்ண மிதப்பில் நீந்திக் கொண்டிருந்தேன். உடல் முழுவதும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இன்னதென்று இனவரம்பில் அடங்காத, அடக்கவும் முடியாத ஒரு பூரிப்பு கிளுகிளுத்து கொண்டிருந்தது. கைகளில் வளையல்கள் குலுங்கின. காது தோடுகளின் ஒளிச்சிதறல்கள் சுவரில் டாலடித்தது. நடந்து போய் அப்படியே ஜன்னல் அருகில் இருந்த நாற்காலியில் பொத்தென்று உட்கார்ந்தேன். வீடு நிறைய எல்லா மின்சார விளக்குகளும் எரிந்து கொண்டிருந்தன. தெருவை பார்த்திருந்த பெரிய ஜன்னல் முழுமையாக திறந்து கிடந்தது. அந்த ஒளி வெள்ளத்தின் இடையே மங்களமயமான எண்ண தோணியின் மிதப்பில் எங்கோ கண்காணாத வாழ்வின் பூரணத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக ஒரு சொப்பன அவஸ்தையில் நினைவுள்ள போதே அமுங்கி ஆழ்ந்து கீழே கீழே கீழுக்கும் கீழே சௌபாக்கியத்தின் அதலத்தை நோக்கி போய்க் கொண்டிருந்தேன். நெஞ்சின் ஆழத்தில் எங்கோ ஒரு கோடியை தவிர மற்றெல்லா இடங்களிலும் நான் சௌபாக்கியவதி, நான் சௌபாக்கியவதி என்று மௌனத்தின் ஓசையில்லாத குரலில், பாஷையில்லாத சொற்களில் அர்த்தமில்லாத குறிப்பு ஒன்று கிளர்ந்து கொண்டிருந்தது. பாதத்தின் அடிப்புறம் முள் தைத்து வீங்கினால் செங்கலை சுட வைத்து ஒத்தடம் கொடுக்கும்போது அந்த சூடு வெதுவெதுப்பாய் இதமாக இருக்குமல்லவா? அது மாதிரித்தான் இந்த சௌபாக்கிய சொப்பனாவஸ்தையில் என் உடம்பு புலகித்து கொண்டிருந்தது. தூக்கத்திற்கும் விழிப்பிற்கும் இடைப்பட்ட ஒரு நிலையில் ஜாக்கிரமும் இல்லாமல் சொப்பனமும் இல்லாமல் மதுவுண்ட வண்டு போல தெருவை பார்த்தும் பார்க்காமலும் நாற்காலியில் சாய்ந்து கொண்டிருந்தேன். ஜன்னலோரமாக தெருவில் தன் போக்கில் நடந்து வந்து கொண்டிருந்த யாரோ இருவர் இரைந்து பேசிக்கொண்டு போனார்கள். அட நீ ஒன்று, அவ அறுத்த முண்டையா லட்சணமாவா வீட்டிலே அடைஞ்சு கிடக்கிறா? பூவும் பொட்டும் நகையும் புடவையுமாக குலுக்கி மினுக்கிக்கிட்டுல திரியிறா. யாரை பற்றியோ கூட வந்தவனிடம் கத்திக்கொண்டு போனான் அவன். என் நெஞ்சு ஒரு குலுக்கு குலுக்கி ஓய்ந்தது. தலை நிறைய நெருப்பை வாரி வைத்த மாதிரி ஒரு வலி. நாற்காலியிலிருந்து துள்ளி எழுந்தேன். குபீரென்று மெயின் சுவிட்சை அமுக்கினேன். வீடு இருண்டது. கழுத்தில் காசு மாலை பாம்பு மாதிரி நெளிந்தது. பட்டுப்புடவை உடம்பில் ஒட்டவே இல்லை. சுளீர் சுளீர் என்று சவுக்கடிகள் விழுகின்ற மாதிரி உடம்பில் ஒரு வேதனை.
சௌபாக்கியம் என்ற சொப்பனாவஸ்தை படகு சில்லு சில்லாக உடைந்தது. உள்ளத்தால் அமங்கலி உடலாலே மட்டும் சுமங்கலியாகிவிட முடியுமா? புடவையை அவிழ்த்து எறிந்தேன். நகைகள் மூலைக்கொன்றாக சிதறின. இருண்ட வீட்டின் மூலையில் ஆசைப்பட்டு தேடிய எனது தற்காலிக சௌபாக்கியத்தை கலைத்த அவன் யார்? யாரோ தெருவோடு போனவன். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.